Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத வசனம் உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்கே நேசரை குறித்து அந்த சுலேமித்தியால் பாடும் பொழுது சொல்கிறாள், காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ, கிச்சிலி மரம்னா ஆப்பிள், ஆப்பிள் மரம், அப்படி அழகா என் நேசர் என்ன செய்கிறாரு இருக்கிறாரு. நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அதன் நிழலில் வாஞ்சையாக என்ன செய்கிறேன் உட்காருகிறேன். அதன் கனி என் வாய்க்கு மதுரமாக இருக்கிறது. அந்த மரத்தில் ரெண்டு காரியம் இருக்குன்னு சொல்கிறா. என் நேசர் கிச்சிலி மரத்தை போல இருக்கிறாரு. அது நிழல், முதல்ல அது நிழல். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இதை நம்ம வாஞ்சிக்கணும். அவ வாஞ்சித்து என்ன செஞ்சா அது நிழலில் வாஞ்சியாய் உட்காருகிறேன். இப்போ மார்த்தாள் மரியாள் ரெண்டு பேர் அந்த வீட்டில், மார்த்தாள் தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டா வீட்டுக்குள்ளே. ஆனால் இயேசு உள்ளே வந்தோடனே அவள் கிச்சனுக்கு போயிட்டா, போய் நிறைய வேலை பார்த்துட்டே இருக்கா. கொஞ்ச நேரத்தில் அவள் சொல்கிறா, ஆண்டவரே நான் தனியாக வேலை செய்கிறத குறித்து உமக்கு கவலை இல்லையா, என் சகோதரியை அனுப்புன்னு சொல்கிறான். ஆனால் இயேசு சொல்கிறாரு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து நினைக்கிறாய், தேவையானது ஒன்றே.
கவலை ஒன்றே தேடப்படாத நல்ல பங்கு தெரிந்து
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அவளுடைய இயேசுவின் பாதத்தில் அது நிழலிலே வாஞ்சியா என்ன செஞ்சா உட்கார்ந்தா. தேவ பாதத்தில் உட்கார்ந்தோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக என்ன உண்டு? விடுதலை உண்டு.
உண்டு
ஏன்னா அவனிடத்தில் வாஞ்சியா இருக்கப்படி அவனை விடுவிப்பேன்னு சொல்றாரு.
விடுவித்து. ஆமென்.
அந்த உலக கவலைகள், பாவம், உலக பிரச்சனை எல்லாம் நம்மளை அழுத்தணும்னு நினைக்கும். ஆனால் நேசருடைய நிழல்ல, அந்த மரத்தின் நிழல்ல வாஞ்சியா உட்கார்ந்தோம்னா கர்த்தர் நம்மளை விடுவித்து நம்மளை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரெண்டாவது, அவருடைய நிழல்ல வாஞ்சியா இருக்கிற நமக்கு கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் என்னன்னா, அதன் கனி என் வாய்க்கு மதுரமாக இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
அவரிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது என்னன்னா கனி. அவர் நமக்கு ஏராளமான ஆசீர்வாதத்தை தருகிறார். அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது. அவருடைய வார்த்தையின் மூலமாக, அவருடைய வசனத்தின் மூலமாக நம்முடைய ஆத்மாவை என்ன செய்கிறாரு? திருப்தியாக்குவார். இந்த ஆத்மாவுக்கு தேவையான ஆகாரம் என்னன்னு கேட்டால் இந்த கனி, இதை அப்பம், இதை தேவன் தந்து நம்ம வாயை என்ன செய்வார்? திருப்தியாக்குவார். வாய்க்கு அது மதுரமாய் இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்குறோம்.
மார்க்கு. ஆமென்.
அதான் நம்ம சங்கீதம் இருபத்தி ஏழு நாலுல கூட தாவீது சொல்றாரு, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்.
கேட்டேன், இதே நாடுவேன்.
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன்.
ஆமென். நாடுவேன்.
அவர் நிழலில் வாஞ்சையாய் உட்கார்றவங்களுக்கு நிச்சயமா விடுதலை உண்டு. அடுத்து அவங்கள கர்த்தர் திருப்தியாக்கி நடத்துவார். அதன் கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது.
மதுரம்.
அவங்கள திருப்தியாக்குவார் ஆண்டவர்.
ஆமென்.
தம்முடைய பிரசன்னத்தினால வார்த்தையினால் அவங்கள திருப்தியாக்கி அவங்களுடைய ஆத்துமா நிச்சயம் கொழுப்பாக இருக்கும்.
ஆமென். ஆமென்.
ஆத்துமா நிச்சயம் நிலத்தையும் கொழுத்தையும் உண்டது போல திருப்தியாக இருக்கும்.
கொடுத்து போல திருப்தியா இருக்கும்.
அதுதான் ஆண்டவர் நமக்கு தருகிற பெரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிலத்தையும் கொழுத்தையும் உண்டது போல திருப்தியாகும். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும் என்று சொன்னது போல, அப்படி நம்ம ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமா வசனத்தின் மூலமா பலப்பட்டு கர்த்தரை நம்ம துதிக்க கர்த்தர் உதவி செய்வார்.
சரி.
ஆகவே அதன் மேல் வாஞ்சையாய் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொன்னது போல அவருடைய பாதத்துல வாஞ்சையாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
காட்டு மரங்களுக்குள்ள கிச்சிலி மரம் எப்படி இருக்குதோ அப்படியே நேசர் இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அது நிழலில் வாஞ்சையாய் உட்காருகிறேன்னு சொன்னது போல வாஞ்சையாய் உட்காருவோம்.
ஆமென்.
ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தினால் நம்மை திருப்தியாக்கி நம்மை ஆசீர்வதிப்பாராக.